சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् சர்வவிக்னோபசாந்தயே. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தம் வந்தே குருபரம்பராம். அருணாம் கருணாதரங்கிதாக்ஷீம் திருதபாசாங்குஷபுஷ்பபானசாபாம் அணிமாதுபிராவிருதாமயோகைः அஹம் இத்யேவ விபாவயே பவானீம். அதிமதுரசாபஹஸ்தாம் அபரிமிதமோதபானசௌபாக்யாம் அருணாம் அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலாசகிதம் வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேத்துக்கு ரொம்ப விசேஷமாக அந்த காலிகேயாசுரன் வந்து பரமசிவனுடைய அனுகிரகத்தை பிரார்த்தனை பண்ணுறதை பற்றி நம்ம சிந்தனை பண்ணினோம். அந்த அசுரன் சுவாமியை நமஸ்காரம் பண்ண சுவாமி சொன்னாரா, தர்மத்துக்கு விரோதம் இல்லாத வரைக்கும் என் கட்டாட்சம் பரிபூர்ணமாக உனக்கு உண்டுன்னு சொன்னாரா. அது அதையே வரபலமாக எடுத்துட்டு அந்த அசுரன் என்ன பண்ணினானா, பாதாள லோகத்துக்கு வந்து அந்த சக்கரவர்த்தியா முடிசூட்டி கொண்டு பூலோகம் பாதாளம் ஸ்வர்க்கம் எல்லாத்தையும் தானே ஆட்சி பண்ணிட்டு வர ஆரம்பிச்சானா. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் அவனுக்கு கெட்ட புத்தி வந்தது. என்னன்னு கேட்டாக்க, இந்த லோகத்துக்கு ஆதாரமா இருக்கிறது வேத மந்திரங்கள் தான். இந்த வேத மந்திரங்களை ஓதக்கூடியவர்கள் ரிஷிகள் மாத்திரம்தான். ரிஷிகள் அத்தனை பேரையுமே சம்ஹரிச்சிடணுங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துடுத்து. எல்லா ரிஷிகளையும் அழிச்சிடணும், அப்போதான் நம்ம வந்து க்ஷேமத்தை அடைய முடியும், அப்போதான் நமக்கு அழிவும் இல்லாத இருக்கும். மந்திரங்கள் இருக்கிற வரைக்கும் துர்சக்திகளை மந்திரங்கள் அழிச்சிடும், அந்த மந்திரங்களை நம்ம அழிக்கணும்னு அவன் என்ன பண்ணானா, முயற்சி பண்ணினானாம். எல்லா ரிஷிகள் அத்தனை பேரும் எங்கெங்கெல்லாம் ரிஷிகளை பார்க்கறானோ, எங்கெங்கெல்லாம் வேதம் ஓதக்கூடியவர்களை பார்க்கறானோ, எங்கெல்லாம் வேத வித்துக்களை பார்க்கறானோ அவன் அத்தனை பேரையும் சிறையில போட்டு குடும்பப்படுத்த ஆரம்பிச்சுட்டானா அந்த அசுரன். என்ன பண்றதுன்னு ஒருத்தருக்கும் ஒண்ணுமே புரியவே இல்லை. ஏற்கனவே தேவர்கள் வந்து இருக்கிறதுக்கு இடம் தெரியாம பூமியில வந்து மலைகள்லையும் காடுகள்லையும் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலை அவளுக்கு வந்து ஏற்பட்டுடுத்து. இது இப்படி இருந்துட்டு வர சமயத்துல இந்த அசுரனும் இந்த மாதிரி பண்ணினா யாரால என்ன பண்ண முடியும்னு புரியல. தேவர்கள் அத்தனை பேரும் பிரம்மாவை பிரார்த்தனை பண்ணிண்டாளாம், சுவாமி மந்திரங்களே லோகத்துல இல்லாத போயிடுத்தே, வேத மந்திரங்களே இல்லைன்னாக்கா ரிஷி பூலோகத்துல வரட்சியும் மஞ்சமும் தாண்டவம் ஆடின்னு இருக்கு, யஜ்ஞமும் நடக்கல, யாகமும் நடக்கல, ஒன்றும் தர்ம காரியங்களே லோகத்துல நடக்கவே இல்லை, அதர்மம் தலவிரிச்சு ஆடுறதே. இந்த மாதிரி ஒரு வரத்தை நீங்க அந்த அசுரனுக்கு கொடுத்துட்டேளே, அந்த வரபலத்தின் காரணமாக தானே இவன் இந்த மாதிரி அக்கிரமங்கள் பண்ணிட்டு இருக்கான். இதை காப்பாத்துறதுக்கு லோகத்துல யார் வருவா? இந்த அசுரனை சம்ஹரிக்கிறதுக்கு லோகத்துல யார் வருவா? நீங்க தான் ரட்சிக்கணும்னு அந்த தேவாள்லாம் சேர்ந்து பிரம்மாவை பிரார்த்தனை பண்ணுகிறார். பிரம்மா சொல்றாரா, அப்பா முன்ன விஷயம் புரிஞ்சுக்கோங்கோ, அந்த அசுரன் வந்து கேட்ட வரத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அவன் என்ன வரத்தை கேட்டானோ அந்த வரத்தை நான் கொடுத்தாச்சு, இதுல இனிமே மாற்றம் கிடையாது, இனிமே மாற்றவும் முடியாது. அவனை சம்ஹரிக்கிறதுக்கான சக்தி யாருக்கு இருக்குங்கிறத நம்ம தீர்மானம் பண்ண முடியாது. அது விஷ்ணு தான் தீர்மானம் பண்ணணும், ஜனார்தனன் தான் தீர்மானம் பண்ணணும். மகாவிஷ்ணுவ சரணம் அடைவோம் வாங்குவோன்னு எல்லாருமா சேர்ந்து மகாவிஷ்ணுவ சரணம் அடையிறதுக்கு வைகுந்தத்துக்கு போனாலாம் ஆதிசேஷனுடைய படுக்கையின் மேல பிரத்யக்ஷமான தெய்வம் பிரகாசிக்கக்கூடிய நாராயணமூர்த்திக்கு நமஸ்காரம் பண்ணா தேவர்கள் எல்லாருமா. சுவாமியும் சந்தோஷத்தோட எந்த காரியத்துக்காக இங்க வந்திருக்குன்னு கேட்க அவளும் ரொம்பவும் துக்கத்தோட கூட, சுவாமின்னு உங்களுக்கு தெரியாதது லோகத்துல ஒண்ணுமே கிடையாது, பரிபூர்ணமா எங்கேயும் வியாபிச்சிருக்கக்கூடியவரே நீர் தான், உம்மை தவிர்த்து லோகத்துல இன்னொன்னு இல்லைன்னு வேதங்கள் நான் சொல்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அசுரனால பண்ணக்கூடிய அவஸ்தைகள் உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு கஷ்டம் நான் பட் நாங்க பட்டுன்னு இருக்கோமே, நாங்க அத்தனை பேரும் தேவலோகத்துல இருக்கிற வாழ்க்கையை விட்டுட்டு பூமியில ஒரு பரதேசிகள் மாதிரி திரிகிறோமே, உங்களுக்கு இது சம்மதமா? நீங்க பார்த்தும் பார்க்காம இருக்கலாமா? ரட்சிக்க வேண்டாமான்னு மகாவிஷ்ணுவை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கிறா. பகவான் சொன்னாரா, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பரமசிவன் கிட்ட எல்லாருமா போவோம், அவரே தான் ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரன், அவரை சரணாகதி அடைவோம், ரட்சிக்கக்கூடிய தெய்வம் அவர்தான், அவர் சொல்லுவார் என்ன பண்ணணும்னு அத்தனை பேருமா சேர்ந்து பிரம்மாவோடையும் விஷ்ணுவோடையும் பரமசிவனை போய் நமஸ்காரம் பண்றாளாம். தண்டமும் ஏந்தி கொண்டு இருக்கக்கூடியவரும் மதாந்த த்விபாரூடம், மதம் பிடிச்ச மத மதங்கொண்ட யானையின் மீது வீற்றிருக்கக்கூடியவரும், மதங்கொண்ட யானைனாக நம் மனசுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த மனசை அடக்கிறது தான் ரொம்பவுமே கஷ்டம். அந்த மனசை எப்படி அடக்கணும்னா பகவானுடைய திருவடியை புடிச்சோன்னு அந்த மனசுங்கிற யானையில சுவாமி ஆரோகணிச்சார்னு சொன்னாக்க நமக்கு வந்து அது நமக்கு எந்த விதமான கெட்டதும் கிடையாது. மதம் கொண்டதான மனசும் கெட்ட எண்ணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானுடைய திருவடி அடையிறத மாத்திரம் சிந்திப்போம் அப்படிங்கிறது விதி. அந்த மாதிரி மதங்கொண்ட யானையின் மீது ஏறி கொண்டிருக்கக்கூடியவரும் சத்ரு விமர்தனம், சத்ருக்களை எல்லாம் அழிக்கக்கூடியவரும். சத்ருனா யாரு சுவாமி? நம்ம லோகத்துல இருக்காளே, கண்ணுக்கு தெரிகிற சத்ருவா? கண்ணுக்கு தெரியாமையும் சத்ருக்கள் உண்டு. கண்ணுக்கு தெரிகிறவா மாத்திரம் எதிரிகள் கிடையாது, கண்ணுக்கு தெரியாம எதிரிகள் உண்டு. அதுதான் நம்ம மனசுல இருக்கிற அகங்காரம்ங்கிற எதிரி. அந்த அகங்காரம்ங்கிற எதிரியை அழிச்சோன்னு சொன்னாக்க நமக்கு மோட்சம் கை மேல. அந்த சத்ருக்களை எல்லாம் அழிக்கக்கூடியவரும் சாஸ்தாரம் ஆத்யம் பஜே, ஆதியா பிரகாசிக்கக்கூடியவரும் மகாசாஸ்தாவானவருமான அவர் திருவடியே சரணாகதி அடைவோம். அந்த சாஸ்தாவை ரட்சிக்கணும்னு பிரம்மா முதற்கொண்டு எல்லா தேவாலும் மகாசாஸ்தாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறாளாம். அப்படி பிரத்யக்ஷமா அந்த மகாசாஸ்தா ஆவிர்பவிச்சு வந்து நீங்க ஒருத்தரும் ஒரு கவலையும் பட வேண்டாம், நான் இருக்கேன், நான் ரட்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவாலயம் பார்த்து நீங்க அத்தனை பேரும் யுத்தத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளை எல்லாத்தையும் பண்ணுங்கோ, அந்த காளிகேய அசுரனை நான் சம்ஹாரம் பண்றேன்னு சாஸ்தா சொல்றாரா. தேவாளுக்கெல்லாம் சந்தோஷம் தாங்கல்ல, கட்டாயம் சுவாமி உம்முடைய திருவடியை விட்டா கதி இன்னொன்னு கிடையாது, உம்மை தவிர்த்து வேற யாராலையும் சாஸ்த வேற யாராலையும் காளிகேயனை சம்ஹாரமும் பண்ண முடியாது, ரட்சிக்கணும் நீங்கன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறா. அது மாதிரியே தேவாலா யுத்தத்துக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணிட்டாரா. இந்த விஷயமானது காளிகேயாசுரனுக்கு இந்த விஷயம் தெரியறது. அவனுக்கு தீர்க்கநேத்ரன்னு ஒரு சேனாதிபதி உண்டு. சாஸ்தாவுடைய சைன்யங்கள்ல மகாவீரன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மகாவீரன் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டாக்க, சாஸ்தா பார்த்தாரா, மகாவீரா நீங்க போய் காளிகேயனுக்கு நல்புத்தி சொல்லுங்க, எடுத்த உடனே யுத்தத்துக்கு போகப்படாது, நல்ல புத்தி சொல்லிட்டு அதை கேட்டு அவன் திருந்தலைன்னா யுத்தத்துக்கு போகணுமே தவிர்த்து எடுத்த உடனே யுத்தத்துக்கு போக மாட்டார் இல்லையா சுவாமி. மகாவீரனை பார்த்தாரா, நல்ல புத்தி சொல்லுங்கோ, அந்த காளிகேயன் தேவலோகத்தை விட்டுட்டு அசுரலோகத்துக்கே திரும்பி போகட்டும், பாதாள லோகத்தை அரசாட்சி பண்ணிட்டு வரட்டும், ஸ்வர்க்கத்தை தேவர்களுக்கு கொடுக்கணும், ரிஷிகள் அத்தனை பேரையும் விட்டுடணும், இதெல்லாம் நீங்க சொல்லுங்கோ, இதை கேட்கலைனாக்க யுத்தத்துக்கு வரலாம், நீங்க போய் சொல்லிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு மகாவீரனுக்கு சாஸ்தா உத்தரவு கொடுக்கிறார். அது மாதிரி அந்த மகாவீரனும் காளிகேயனுடைய லோகத்துக்கு போய் அந்த லோகத்துல இருந்து கொண்டு என்ன பண்றாரா, அந்த காளிகேயனுக்கு நல்ல புத்தி சொல்றார். தூதனா போறார் மகாவீரன். அப்பா இங்க கேளு, இந்த மகாசாஸ்தாவா பிரகாசிக்கக்கூடியவர் லோகத்துக்கெல்லாம் ஈஸ்வரன். அவரை விடவும் லோகத்துல இன்னொரு தேவதை கிடையாது. பரமேஸ்வரனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர். நீ என்ன வரம் கேட்ட? விஷ்ணுவினுடைய சக்தியும் சிவனுடைய சக்தியும் சேர்ந்து பிறக்கிற ஒரு பிள்ளையினால உனக்கு மரணம்னு நீ கேட்ட. அந்த பிள்ளையும் அவதாரம் பண்ணி வந்தாச்சுப்பா. உன் அழிவுகாரம் நெருங்கிடுத்து, நீ அழியப்படாதுன்னு நினைச்சேன்னு சொன்னாக சாஸ்தாவையே சரணாகதி அட, நமஸ்காரம் பண்ணு. நீ அவருக்கு நமஸ்காரம் பண்ணினேன்னா உன்னை அவர் விட்டுடுவார், உனக்கு அனுகிரகமும் பண்ணுவார், நீ ஒரு கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அப்ப அந்த மகாவீரன் சொல்ல காளிகேயன் பார்த்தானா, உமக்கு எவ்வளவு அகங்காரம், என் கோட்டையில வந்து என் அரண்மனைக்கு வந்து என்கிட்டயே நல்ல புத்தி சொல்றாவான்னு நீ பேசுறியா? தேவர்களையே ஜெயிச்சவன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் எதிர்க்க என் எதிர்க்க நிக்கிறதுக்கு முடியல அவளால. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன பிள்ளைக்கு பயந்தா நான் போய் யுத்தம் யுத்தத்தை விட்டுட்டு நமஸ்காரம் பண்ணுவேன், நீ சொல்றது நன்னா இருக்கு, எந்த யுத்தமாலும் சந்திக்கிறதுக்கு தயார்னு போய் சொல்லு போ அப்படின்னு மகாவீரன்கிட்டயே ரொம்ப ஆவேசமா பேசுறானா. அவர் பார்த்தார், இது அழியதான் போறது, விநாசகாலே விபரீத புத்தி அப்படின்னு பார்த்துட்டு, சரிப்பா உன் இஷ்டம், நீ என்ன சொன்னையோ அதை அப்படியே போய் சொல்றேன்னு மகாவீரன் சாஸ்தா கிட்ட வந்து நடந்தது அத்தனையும் சொன்னாராம். அப்புறம் சாஸ்தா என்ன பண்ணான்னு கேட்டாக்க, யுத்தத்துக்கு வந்து யுத்தத்துக்கு எல்லா ஏற்பாடுகளையும் யுத்தம் பண்ண போயிட்டார் மகாசாஸ்தாவும் கூட. இவன் பார்த்தானா யுத்த களத்துக்கு வந்து நிற்கிறானா, பதினாறு வயசு குழந்தை நிற்கிறது யுத்த களத்துல. இவருக்கு இன்னைக்கும் பதினாறு வயசு, பதினாறு வயசை தாண்டியே கிடையாது. அவ்வளோ அழகான ஒரு சரீரத்தோட கூட அந்த குழந்தை நிற்கிறத பார்த்தவரை இவனுக்கு யுத்தம் பண்ணுறதுக்கு மனசே வரல. சின்ன குழந்தையா இருக்கே, தேவர்கள் அத்தனை பேரும் நம்ம தன் சுயநலத்துக்காக ஒரு குழந்தையை யுத்தம் பண்ண அனுப்பிச்சிட்டாளே, ஒரு குமாரனை யுத்தம் பண்ண அனுப்பிச்சிட்டாளே, எப்பேற்பட்ட மகா பாபிகளவா. இவனை பார்த்தாலே யுத்தம் பண்ணணும்னே தோண மாட்டேங்கிறது, கையை எழும்ப மாட்டேங்கிறது. இந்த கோமலமா பிரகாசிக்கக்கூடிய இந்த கைகள் எப்படி வில்லையும் அம்பையும் தாங்கின்னு இருக்கு, என்ன ஒரு ஆச்சரியம் இதுன்னு சொல்லிட்டு எனக்கு யுத்தம் பண்ண மனசு வரலப்பா. தன் மந்திரியை பார்த்தான், தீர்க்க நேத்திரன்னு பேரு, நீ யுத்தம் பண்ணு, அந்த குழந்தையை நோக்கி நீ யுத்தம் பண்ணு, இவனுக்கிட்ட யுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு இல்லைன்னு அவன் போயிடுறான். தீர்க்க நேத்திரனுக்கும் சாஸ்தாவிற்கும் யுத்தம் ஆரம்பிக்க போது சாஸ்தா பார்த்தார், ஓஹோ அப்படியா, மகாகாலரை கூப்பிட்டார். மகாகாலா, அவன் சேனாதிபதி, அவன் யுத்தத்துக்கு அனுப்பிச்சிருக்கான், நீங்க என்ன சேனாதிபதி, நீங்க யுத்தத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு தீர்க்கநேத்திரனுக்கும் மகாகாலனுக்கும் மகா உக்ரமா யுத்தமானது ஆரம்பிக்கிறது. ஒரு க்ஷணம் மாத்திரம்தான் மகாகால தீர்க்கநேத்திரனை சம்ஹாரம் பண்ணிவிடுறார். தீர்க்கநேத்திரனையுமே சம்ஹாரம் பண்ண உடனே பன்னெண்டாயிரம் பிள்ளைகளை யுத்தத்துக்கு அனுப்புறானா அந்த காளிகேயன். பன்னெண்டாயிரம் பிள்ளைகளா பண் பண்ட புத்திர வதோத்யுக்த பாலா விக்ரமநந்திதா அப்படின்னு சகஸ்ரநாமம் சொல்றது. பண்டபுத்தான் முப்பது பேர் யுத்தத்துக்கு வரும்போது லலிதா பரமேஸ்வரி பாலாம்பிகையா அவதாரம் பண்ணி சம்ஹாரம் பண்ணினா அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி இவனும் என்ன பண்ணா அந்த காளிகேயனும் யுத்தத்துக்கு அனுப்புறான். பன்னெண்டாயிரம் புதல்வர்களை யுத்தத்துக்கு அனுப்புறானா. அப்போ சாஸ்தா பார்த்தார், பன்னெண்டாயிரம் பிள்ளைகள் அத்தனை பேரையும் ஒரு பெரிய ஒரு விறகு குவியலா இருந்தா நெருப்பு எப்படி எரிக்கும், அது மாதிரி ஒரு க்ஷணத்துக்குள்ள அத்தனை பேரையும் சாஸ்தா சம்ஹாரம் பண்ணிட்டாராம்.
பன்னெண்டாயிரம் பிள்ளைகளையும் தான் ஒருத்தரே சம்ஹாரம் பண்ணிட்டார். அப்பதான் வந்து அவனுக்கு தெரியாது, அந்த அசுரனுக்கு வந்திருக்கிறது சாட்சாத் பிரம்மஸ்வரூபந்தான், பரபிரம்மே தான் வந்திருக்கு, சாதாரண குழந்தை கிடையவே கிடையாது. அப்பதான் அவருக்கு தெரியவே தெரிகிறது. தானே யுத்தம் பண்ணதுக்கு பிரத்யட்சமா எதிர்க்க வந்து நிற்கிறானா அந்த காளிகேய அசுரனே யுத்தம் பண்ணறதுக்கு வந்து நிற்கிறானா. அப்போ ரெண்டு காளிகேயாசுரனுக்கும் மகாசாஸ்தாவிற்கும் மகா உக்ரமா யுத்தம் ஆரம்பிக்கிறது. யுத்தத்தினுடையதான முடிவுல காளிகேயாசுரன் தன் கையில இருக்கிற செண்டாயுதத்தால் அந்த அசுரனை சுவாமி சம்ஹாரம் பண்ணிட்டார். அந்த அசுரனை அசுரவதங்கள்லாம் சுருக்கமாகவே சொல்றது தான் நல்லதான். அது மாதிரி அந்த அசுரனை என்ன பண்ணார் மகாசாஸ்தா தன் கையில இருக்கிற செண்டாயுதத்தால சம்ஹாரம் பண்றார். தேவர்கள் அத்தனை பேரும் புஷ்பத்தை மழையா வருஷிக்கிறதாளா. அப்படியே மகாசாஸ்தான் கஜாரூட கணேசான் சுதேஸ்வரக விஸ்வேஸ்வர சுரஸ்ரேஷ்ட லோகநாத நமோஸ்துதே. மகாசாஸ்தாவா பிரகாசிக்கக்கூடியவரும் கஜாரூடரும் கணபதிக்கு சமமானவருமான தேவர்களுக்கு ஈஸ்வரனா பிரகாசிக்கக்கூடிய அவருடைய திருவடியே சரணமடைகிறேன், ரட்சிக்கக்கூடிய தெய்வம் அவர்தான் அப்படின்னு விஸ்வேஸ்வரஹா லோகங்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் சுரஸ்ரேஷ்டகா தேவர்களை விசேஷமானவன் மகாசாஸ்தாவை ஸ்மரிக்கிறேன் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுகிறாளா. மகாசாஸ்தாய வீராய நித்யாய நிகிலாத்மனே மகாதேவ பாலாய ஸ்ரீ ஸ்ரீச்ச கர்ப்பாய ஸ்ரீஷ கர்ப்பாய நமோ நமஹ. மகாசாஸ்தாய மகாசாஸ்தாவை பிரகாசிக்கக்கூடியவரும் வீரர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனும் நித்யா என்னைக்குமே அழிவே இல்லாதவரும் நித்யாத்மனே மகாதேவ பாலாய பரமசிவன் குமாரனுமான ஸ்ரீஷ கர்ப்பாய நமோ நம விஷ்ணுவிற்கு பிறந்தவனுமான மகாசாஸ்தாவின் திருவடியே சரணாகதி அடைகிறேன் தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணுகிறா. காளிகேயாசுரன சுவாமி தன் கையில இருக்கிற ஆயுதத்தால சம்ஹாரம் பண்ணினார். லோகத்துக்கெல்லாம் க்ஷேமத்தை உற்பத்தி பண்ணினார். அசுரன் சம்ஹரிச்சவனே புவனங்கள்லாம் க்ஷேமத்தை அடைஞ்சது.